சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அண்ணன் மருத்தோட எடுத்து விட்டேன். 42வது வண்டி இன்னைக்கு. 209 வண்டியை டார்கெட் சொன்ன பொங்கலுக்குள்ளே 42வது வண்டி போகுது பாருங்க. காலையில் ஒரு 3 வண்டி கொடுத்தேன். காலையில் வந்து இன்றைக்கி விழா கமாதம். என் அண்ணன் வந்து எத்தனை சித்தூர் வந்தார். இந்த சும்மாவுக்கு 2 நாளாக ஃபோன் பண்ணியிருந்தார். இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தோன்னா 4 ரூபா, அதிகபட்சம் 4.25 தான் போயிட்டு 14 15 தான். அண்ணன் எத்தோட 2000 ரூபாய் கேட்டார், 2 அறுபது கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாருங்க. நல்லா இருக்கணும், மேல் மேல் வளரணும். அண்ணன் எங்கேருந்து வந்து சொல்ல பாருங்க. சொல்லலாம், எங்கேருந்து வர சொல்லு.
తిరుపతి, చిత్తూరు.
திருப்பதி. சித்தூர். எப்படி இது வண்டியா?
நல்லா இருக்குது. ரேட்டெல்லாம் கம்மி தான், நல்லா இருக்குது.
சரி,
வண்டி வாங்கலை.
வாங்கணும்.
இந்த முருகன் காசு வந்து நல்லா இருக்குது.
எல்லாம் வரலாமா? நான் வண்டி தெலுங்குல சொல்லலாம் நீங்கள்.
எல்லாம் வரலாம். అందరూ రావచ్చు, తక్కువ రేట్లోనే ఉంది, ఎవరైనా తీసుకోవచ్చు. ఓకే.
சூப்பராக தெலுங்கு பேசிட்டாரு. வண்டி బాగుంటావా? வண்டி బాగుంటావా? అడిగారు. வண்டி బాగుంటావా? வண்டி బాగుంటావా? బాగుంటావా? சரிங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அப்படின்னு ஃபோட்டோ எடுத்துலாம். போது பாருங்க. ஓகேண்ணா, நம்ம தம்பி வேலூர் போகிறாரு. அப்படியே போய் யாரும் சொன்னா சரியா வண்டி சோல்ட் அவுட். சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. 31வது வண்டி வெற்றிகரமாக பண்ணிது பாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா விழாக்கம். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு ஒரு வண்டி போகுது. இன்னைக்கு புதன்கிழமை 39வது வண்டி இன்னைக்கு போகிறதோட வண்டி பாருங்க. இன்னைக்கு ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ போடவே இல்லை நான், லட்டுமே போச்சுங்க. இன்னைக்கு மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 2000 ரூபாய் 2.25 ரூபா போயினுக்குது. அண்ணா எத்தனை 1,000 ரூபாய் கேட்டார். வெறும் 1,60,000 கொடுத்தோம் பாருங்க. Swift AC, power steering, power window, central lock, back wiper இருக்குது. டாப் அண்ட் மாடல் அலாவில்லாம் இருக்குது பாருங்க. டாப் மாடல் வண்டி, ஏர் பேக்கு, ஏபிஎஸ் பிரேக்லாம் இருக்குது பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்து எத்தனை மணி சொல்ல பாருங்க.
வணக்கம், நான் வந்து திருத்தணிலேருந்து வரேன். இவருடைய வீடியோஸ் ரொம்ப நாளாக நான் பார்த்துட்டே இருப்பேன். நானும் இவர்கிட்ட ஒரு கார் எடுக்கணும்னு ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன். சரி, நல்ல காரோடைய வீடியோ எதனா வந்துச்சுன்னா உடனே போயிட்டு அண்ணனை பார்த்து ஒரு நல்ல ரேட்டில் பேசி எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரி ஒரு கார் வந்தது. அண்ணன் கேட்ட மாதிரியே நல்ல காராக கொடுத்துருக்காரு. நீங்களும் வாங்க, நல்ல காராக எடுத்துகிட்டு அண்ணன் உங்களுக்கு அழகாக முடிச்சு கொடுப்பாரு. எதுவாக இருந்தாலும் நீங்களும் வந்து திருமுருகன் கார்ஸை விசிட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.
எவ்வளோ எஃப்சி எவ்வளோ இருக்குதுண்ணா? எஃப்சி இதில் 27.
27 வரையும் இருக்குது எஃப்சி.
அதே மாதிரி வண்டி ஓட்டி பார்த்து எப்படின்னா இருக்குது வண்டி?
வண்டி ஓட்டி பார்த்தா வண்டி சூப்பராக இருக்குது ஓட்டுறதுக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்ல கார் நிறையா இருக்குது. நீங்களும் வந்து பார்த்து எடுத்துகிட்டு சந்தோஷமாக இருங்க.
பரவாயில்ல, வேலை ரீசன் நல்லா இருக்குது. ரீசன் வேலை
விலையெல்லாம் ஒரு நல்ல ரேட்டை, நம்ம என்ன ரேட் கேட்குறோமோ அந்த அளவுக்கு அவர் பண்ணி கொடுக்குறாரு. அவர் முடிஞ்ச அளவுக்கு பேசி நல்ல ரேட் தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து வண்டி வந்து சுற்றி காட்டுறோம் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பராக வண்டி. நல்லா இருக்கும்.
4 டயர், புது டயரு, சஸ்பென்ஸு, அலாய்மெண்ட்டு எல்லாமே இருக்கு பாருங்க. வண்டி தராமல் இருக்கலாங்க. 27 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு எல்லாமே. வண்டினா வண்டி அந்த மாதிரி பாருங்க வண்டி. ஸ்விஃப்ட் யார் தருவாங்க 1,65,000க்கு? நான் தரேன். முருகரே நேரம் அந்த மாதிரி இருக்கு உனக்கு. முருகரே நேரம் அந்த மாதிரி இருக்கு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஒரு ரிட்ஸு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நானே வண்டி இறங்குங்க, அப்படியே எடுத்துங்க. ஹாய் ஹாய் சொல்லு. ஹாய். சூப்பராக ரிட்ஸு. எல்லா வண்டி டக்கு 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 போயிட்டு இருக்கு நம்ம கட்டலாம். எடுத்துங்கண்ணா, எடுத்துங்க. சூப்பராக பஸ் சார் ரிட்ஸு பாருங்க. அடுத்து வந்து ஷிஃப்ட் போகுது பாருங்க. போ சார், போ சார். நம்ம தம்பி தான் ட்ரையல் போய்ங்கிறாரு வண்டி. நல்லா கட்ட சார், எத்தும்பா சார்.